வணக்கம், தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியா மீன் ஏல கடற்கரை போட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் எவ்வளோ மீன் விலை போகுது அப்படின்னு பார்க்கலாம். அது போக எங்கள் ஏரியாவில் வந்து இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதிசயமாக பெஞ்சிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். எங்கள் ஏரியாவில் காலைல 9 மணிக்கெல்லாம் மீன் ஏலம் கூறிடுவாங்கங்க. ஆனால் காலையில் 9 மணிக்கு நீங்கள் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் வரும். அன்னன்னைக்கு நைட்டுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு காலையில் கொண்டு வந்து ஏலம் போடுவாங்க. ரொம்ப பெரிய லெவல் மீன் வராது, சின்ன சின்ன மீன் வரும். என்னென்ன மீன் வருங்கிறத காமிக்கண்ணா வாங்க.
பாறை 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 மஞ்சப்பாறை 240 ரூபாய்.
ரைட்டா
200 பெரியண்ணே சூப்பர் பாறை 240 ரூபாய் வாங்கினேன்.
பாறையை கொடுங்க, விளையாடாம இருங்க.
240 ரூபாய், 240 ரூபாய் பெரியண்ணே 240 ரூபாய்.
பாறை கிலோ, பாறை கிலோ, பாறை கிலோ, முன்னூறு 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 முன்னூறு.
200 கவர்த்த 240
பாறை கிலோ முன்னூறு முன்னூறு அக்கா, முன்னூறு அக்கா, உயினக்கா.
தானே 250.
ஏ 250 250 60 60 60 70 70.
வாக்கா.
ஏ ராணிக்கா 300 ரூபா. ஏ கேம்டினா முறியாச்சுனா பாறை 300.
பாறை மஞ்சள் பாறை வந்து 300 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு.
பாறை கிழக்கா 300 300 300 300 300. பாறை கிழக்கா 300 வேணும் வேணும் 300. பாறை கிழக்கா 300 310 20 30 40 50.
240, 240. கேளுங்க, 240 ரூபாய், 240 ரூபாய், 240.
அண்ணா முறியாச்சுனா 50.
அண்ணே
நான் எடுத்து அங்கே போட்டுருங்க, எடுத்து அங்கே போட்டுருங்க.
ஆ ஆ
அண்ணே கிடக்கட்டும் பேசுனே.
அங்கே போட்டுருவோம். ஏய், அது அடிக்கல போட்டு.
சீலா கொடுங்க.
கேட்காண்டா. ஏ மனுஷன் தீமான செத்தவன் நிறைய பேருக்கு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏய் சீலாவை கொடுங்க.
ஏ சீலா கிலோ சீலாக்கா குயினாக்கா குயினாக்கா. ஏ ராணிக்கா சீலா 400 ரூபா. இவனக்கா ஏ சீலா கிலோ முன்னூறு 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 2 கிலோ முன்னூறு 2 கிலோ முன்னூறு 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 முன்னூறு.
சீலா வந்து சின்ன சீலா.
ஏ முருகேசனே என்ன கேம்டனே? ஏ கேம்டனே
3.25 கிலோ
ஓட்டு போட்டு ரோல் கேட்டு சொல்லாச்சு உங்களுக்கு.
ஒரு சீலா, அரை கிலோ
இவனக்கா 300 ரூபாய்க்கு என்ன உயிர் கையை கெடுத்துடாம. ஏ கிலோ முன்னூறு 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 310 வேணுமா?
3.25 கிலோ.
310 ஐயா 310 310 310. ராணிக்கா 310. அண்ணா எடுத்துக்கண்ணா 310 ரூபா. இன்னைக்கு தான் அண்ணன் சௌரியமா விழுந்துருக்கு. 300 ரூபா.
240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய். மஞ்சப்பாறை மஞ்சப்பாறை
யார் மீன் எடுத்து குதிப்பு மீன்.
ஏ பேத்தி முட்டை, ஏ பேத்தி எனக்கு ஒரு 10 பாரு எடுத்துங்க. பருமாறு 10 10 மீன்
என்ன குதிப்பை மேய்ச்சிட்டு நிற்கிங்க பாருங்கண்ணே.
எங்கடக்கு நீ போட அடுத்த இருக்கு.
சாஃப்டான மீன் லேசா
ஐயா 400 400 400 400 400 ஐநூறுக்கா எனக்கு 500 ரூபாக்கா.
240,
நான் போட்டுவிடுங்க.
ஐயா 500 ரூபா யாரு காடுகள் என்ன ஐநூறு பெரிய குதிப்பு 500. அதான் 4 குதிப்பு கூட கிடக்கு. 500 500 500 500 500.
240 ரூபாய்.
ஏன்னா எங்க போனா கிடைக்காதுன்னா 500 ரூபா. 500 ஆயிக்கா 510. ராணிக்கு 510 20. அண்ணா 520. என்ன கொஞ்சம் வழி விடுங்க. உள்ள வாங்கணும். அங்கிருந்து பார்த்தா எப்படி தெரியும்?
ஏன் ஒளிஞ்சு நிக்க உள்ள வாங்க.
520 520 500 வேணுமா? 520 30 530 40.
240, 240.
ராணிக்கா இருந்துங்க 530 ரூபா ராணிக்கா.
உங்க நம்பர் இருந்தா அவருக்கு சொல்லுங்க, ஈஸியா இருக்கும். ஏஜென்ட் சொல்லுங்க.
எந்த கவரம் கொண்டா?
இதான் லாஸ்ட் லாஸ்டா
குதிப்பு பாறை
ஆமா.
லாஸ்ட்.
240, 240. பாறை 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 பாறை.
அது யார்கிட்ட நோக்கு?
500 ரூபாய்க்கு போகுது.
எம்மா என்ன எக்கா எம்மா என்ன
500 ரூபாய் இருக்கு
அவன் போட்டா 500 ரூபாய்க்கு போகுது.
பாறை பாறை பாறை.
என்னடா கணக்கு?
இல்ல.
அவன் ராசி இருக்குல்லையா?
கிலோ கிலோ 500 500 500. ஏ ராணி கேட்க எவ்வளோக்கா குயினாக்கா?
200 200 200 200 2 200 200, ரெண்டு 200, ரெண்டு 200.
400, ராணுவக்கா, 400, 400, 400, 400, ராணிக்கா, வேணாக்கா, 400, ராணிக்கா, 400 ரூபாக்கா. அண்ணாச்சி, முடியாங்க, 400, 400, 400, 410, 410, 420, 420, 430, 440, 450 ரூபாக்கா, 450, 60, 70, 80, 90. அக்கா, நான் குதிப்பு 490. எவ்வளோக்கா?
540 ரூபா. ராணியம்மா நம்மளான்னு பார்ப்போம்.
540.
40.
540, 540, 540, 540. 10 மீன். நேரத்தை வச்சா போடுங்க, எடுத்துக்கிறாங்க. 540.
நான் குனிஞ்சிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. 20. கவரை தந்த கவர் தான்.
பாறை கட்டைக்கு தோய கூட சொல்லி இல்லையா முத. அக்கா, குயினக்கா, பாறைக்கா, 200 ரூபாக்கா.
ஏ, கூறுங்க.
200,
மழை வந்துகிட்டு இருக்கு.
அக்கா, அக்கா, குயினக்கா, குயினக்கா, 300, 400, நானூறுக்கா, 400, குயினக்கா, 400, 400, முருகேசனா. அண்ணாச்சி, அண்ணா, அண்ணா, வெறும் 400, 400, 410, 410, 410, 420, 420, 420, 430, 40, 50, 500, 510. அக்கா, 510. அக்கா, 510.
நான் பிள்ளைக்கு போடுங்க, அடுத்து.
510. ஏ, குதிப்பா. என்ன வேணுமா? வெறும் 520. 520. 520, 520. அண்ணா, எடுத்துங்க, 520. யாரோ கடைசி நாள் யார் சொன்னா?
200, 200, 200, 200, 200.
அவன் கடைசியா வீட்டுக்கு போட்டு போகும்போது கடைசின்னு தான் சொல்லுவான்.
400 குதிப்பை 400 அண்ணா. ஏ, 300, 300, ராணிக்கா, ராணிக்கா, 300, 300, 310, 310, 20, 20, 30, 40, 50. ஏ, 350 ரூபா இல்லைக்கா, 350 ரூபா குதிப்பா, 350, 60, 70, 80, 380, 490, 490. அம்மா, 490. கேள்விதாயா? குமார் 490. பாருங்க, 100, 100, 100, 110, 110, 120, 120, 130, 150, 106, 200 அடிச்சிடறேன். ஐயா, பாறை 200, 200, 200. தோசை இருக்கு, கேள்வி இருக்கா? 200. அண்ணா, எடுத்துங்க, 200. பின்னாடி, பின்னாடி 200, பின்னாடி 200.
குதிப்பை கூறுங்க.
இங்க வந்து நின்னு நனையாம நிப்பேன்.
எடுத்துங்க, 200.
நீ அவன்கிட்ட வந்து நில்லு.
அண்ணா, அள்ளி போடுறேன், அள்ளி, அள்ளி போடுங்க.
குதிப்பை கூறுங்க. ஏ, அள்ளி போடுவோம். எங்களுக்கு வேலை இருக்கு. குதிப்பு கூறுங்க.
ஆ, அள்ளிக்கிறேன், அள்ளிக்கிறேன்.
இந்த கிடக்கு அது.
யாருக்கு இது?
இது யாருன்னு தெரியல, நீங்க எழுதிட்டீங்களா என்னன்னு தெரியல.
கேரி பேக் வந்து.
குதிப்பு கூறுங்க.
ஏ, குதிப்பை, அக்கா, குயினக்கா, ஐநூக்கா, குயினக்கா, 500, 500, 500. ஏ, முருகேசனா. அக்கா, 300, 300, 300, 310, 310, 20, 20, 20, 20, 30, 30, 40, 40, 40, 40, 50, 60, 70, 80, 90, 400.
440 ரூபாய் அண்ணே.
குமார், 400 ரூபா குதிப்பு, 400.
410.
ஏ, முருகேசனா, 410. 410, வேணுமா வேண்டாமா? 410. அக்கா, 410. 20. 440.
அண்ணே, கூறும்போது அடிங்கன்னா கிளைமாக்ஸ்.
குமார்.
90 ரூபா கூறுங்கண்ணே உங்க பாட்டுக்கு. 500 கிலோ இருக்குமா?
ஏ, அடுத்த கிலோ 300, 300, 300, 300, 300, 300, முருகேசனா, முருகேசனா, 300 ரூபாண்ணே.
அண்ணே, வண்டிக்கு எடை போட சொல்லுங்க.
50 ரூபாண்ணே. ராணிக்கா வேண்டாம், மெட்ராஸ் ராணிக்கா.
என்னண்ணே?
அக்கா, 360, 70, 370. அக்கா, 370.
குமாரண்ணா, சூறையா?
ஐயா, யாருக்காடு கேளுக்கா? 380, 380, 380. அக்கா, 390. 400 ரூபா. அக்கா, 420. குமார், 400.
ஐயா, ஓரியன் அதையும் அள்ளி போட்டுருங்க ஐயா.
போட்டுருவோம், போட்டுருவோம்.
240 ரூபாய்.
அக்கா, அடுத்த பாருக்கா, அக்கா, 400, 400, 400 பெருசு.
50 ரூபாய், 260.
இன்னொரு, என்ன, இன்னொரு குதிப்பை கீழே.
இது
பக்கத்துக்கு கொடுங்க. கேட்கல. ஏ, முருகேசனா. ஏ, முருகேசனா, 300, 300, 300, 300, 310, 310, 310, 20, குதிப்பு சாப்பிடுங்க. 320, 30, 40, 50 ரூபாக்கா. 360, 70, 80. அண்ணா, முருகேசனா, 380 வேணுமா, வேண்டாமா? குமாரே, 380.
200.
300, ஏக்கா, 390.
50 ரூபாய்.
400.
50 ரூபாய். 400. 250 ரூபாய், 250 ரூபாய்.
410, 20, 420, 20.
420 தானே?
ஆமா. என்ன சிரிக்க? சிரிக்க எனக்கு தெரியுது, எதுக்கு சிரிக்க?
வரட்டும், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வரட்டும், அன்னைக்கு சிரிப்போம். இன்னைக்கு சிரிக்க மாட்டோம். இன்னைக்கு உம்முன்னு தான்.
எடுங்கக்கா.
270.
நான் ஏற்கு சொன்னேன் தெரியுதா உனக்கு?
குமாரி. அது கூறியாச்சுல ஐயா?
இது கூறியாச்சு. ஆமா. டேய், 400 ரூபா போடணுமா டேய்?
யாருக்கு?
260.
ஏய், அள்ளி போட்டா. என்ன நீங்களா?
400, 400, 400, 400, 400, 400, 400, ஏக்கா, குயினக்கா, 400 ரூபாக்கா.
பாருங்க.
ஏக்கா, 400, 400, 400.
12 மீன்.
ஒரு 30 ரூபா, 20 ரூபா அப்படிதான். ஏன்னா, அவன் நாளைக்கு ஆட்ட மீன் போட மாட்டான் வேற. 300, 300, ஏக்கா, கோயக்கா, 400. ஏ, 200, 210, 20, 30, 40, 50, 80, 90, 300, 300, 300, 300, 310, 310, 310, 310. யாருக்கு? 320, 320, 300, ஏக்கா, 320 ரூபாக்கா. 330, 330.
ஏய். ஆமாண்ணா, ஆமாண்ணா, அந்த ரெண்டு தான் நண்டு. ஆ, அவ்வளோதான், விட்டுருங்க. ஆ, சரி, சரி.
இந்த 200, 300, 10 ரூபா தாரேண்ணே. கவர்மெண்ட் கூட அதை கேள்வி கேட்க மாட்டேன், என்கிட்ட கேள்வி கேட்கல.
10
300 ரூபா தெரியா பச்சா? இன்னும் எவ்வளோ தரணும்?
200, 300 ஆச்சு, 200 தாங்க.
குமார், ஒரு 200 ரூபா தான். ஏ, குதிப்பாக்களா, 300, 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 300 பேக்கா, 310 ரூபா. பார்த்து. 310, 310, 310, 310, 310, அக்கா, 310. 20. ஐயா, ராணிக்கு இப்பதான் வராங்களா? போச்சு. 320 குமார், 320, 320, 320, என்ன?
என்னாச்சு? போ, சின்ன
330, 330, 330, 300, வெறும் 330, 340, 50, 60, 400, 400 அக்கா, 400, 400, 400 அக்கா, குயினக்கா, 400, 400, 400, 400. ஏம்மா, 400 ரூபா. 410. ராணிக்கா 400, மெட்ராஸ் அக்கா 400, அடிங்க 400.
ஏ, அடுத்த குதிப்பை.
ரூபா. ராணியக்கா, 290. சூப்பர் நண்டு ராணியக்கா. சூப்பர் புட்டு 290, 290, 290 கேள்விமா. அதோட கொஞ்சம் தான் 250 போச்சு. 200 அண்ணே, 300 ரூபாண்ணே. 300 ரூபா, 300 ரூபா. ஏம்மா, 310. ஏம்மா, 310 கேள்வி இருக்கா? 310, 310 ரூபா. உமா, சேர்த்து அள்ளி போட்டுருங்க ஐயா.
யாருக்கு?
கூணாமண்ணா.
இதோ.
அதான் நீ இங்கேயே தான் இருக்குல்ல.
அப்புறம் ஆச்சரியப்படாது.
அண்ணே, டிஆர்ண்ணே, ஆர்எஸ்எஃப்ண்ணே, வாங்கண்ணே, இந்த ஓலக்கால கேளுங்கண்ணே.
ஏ, கிலோ கிட்டே கிலோ கிலோ 60, 60, ரெண்டு மீன் 60 என்ன முதல் 60, 60, 60, 60 கேம்புண்ணே. இல்லை, ரெண்டு மீன் 60, 60, 70.
இங்கேயா? கேப்பா கொடுப்போம், நெருக்கிறதுக்கெல்லாம் வரேன். சரி. கார்த்தினா, இன்னும் வரேன். அண்ணா, எங்க வாங்க, பேச்சு முத்துனே. இது எடையை போடுங்க. கேளியா, 140, எவ்வளவு இருக்கும்? 140, 140. கொண்டாங்க, கொண்டாங்க. 140, 140, 140, அஞ்சு ரெண்டு 140. வேணுமா? 150. அண்ணா, யாருக்காவது கேள்வி இருக்கா? அஞ்சு ரெண்டு 150, 150, 150, 150, 150, 150, 150.
ஏ, கறிக்கு
அண்ணா, எடுத்துக்கோங்க. 150 ரூபாய்.
ஐயா, 250, 250, 250, 250.
பெரிய அண்ணே, நிறைய இருக்கு. அப்ப கார்த்தின வண்டி அங்க நிக்கும்.
ஏ, 250, 250, 60, 60.
9 கிலோ. 10 200 9 கிலோ. அது ஒரு பாக்ஸ் தட்டிட்டு வட்டா கொடுத்துட்டுருங்க. சரி, சரி, சரி. பாக்ஸ் தட்டி.
ஏ, 270, 270.